உலகின் மிகப்பெரிய ரயில்வே நிலையம் எங்க இருக்கு, எந்த நாட்டுல இருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களே மிகப்பெரிய ரயில் நிலையம் மட்டும் இல்லாம அதிக நடைமேடைகளை கொண்ட ரயில் நிலையமாகவும் இந்த ரயில் நிலையம் பார்க்கப்படுகின்றது. இந்த ரயில் நிலையம் எங்க இருக்கு, எத்தனை நடைமேடைகள் இருக்கு, எவ்வளவு ரயில்கள் வந்து அங்க பயணிக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் பயணிக்கிறாங்க, எவ்வளவு ட்ரெயின் வந்து வந்து போகுது அப்படின்ற முழு தகவலையும் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புறம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்கி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகின் மிகப்பெரிய ரயில் நிலையம் எந்த நாட்டில் இருக்கின்ற அப்படி தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒரு போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரயில்வே துறை தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதிகப்படியான மக்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கும் வரதுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்குவரத்தான்னு பாத்தீங்கன்னா அது ரயில்வே துறை தான். அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் மலிவான ஆஹ் விலையில நம்ம அதிகப்படியான தூரத்தை வந்து கடந்து போக முடியும், கொஞ்சம் வேகமாகவும் விரைவாகவும் கடந்து போக முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம ரொம்ப எளிதா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், டிராபிக் இல்லாம கொஞ்சம் ஈஸியா போறதுக்கு ரயில் கண்டிப்பா வந்து ரயில்வே துறையை பயன்படுத்துவோம். அப்படி வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே பெரிய நெட்வொர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரயில்வே துறை பெரிய நெட்வொர்க் பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான் சொல்லுவாங்க. ஸோ அதுல நம்ம இந்தியா கூட பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துல பெரிய பெரிய ரயில்வே நெட்வொர்க்ல இந்தியாவும் நான்காவது இடத்துல இருக்காங்க. ஆனாலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாடுகள்லயும் மிகப்பெரிய ரயில்வே நிலையம் எந்த நாட்டுல இருக்கு? இந்த ரயில் நிலையம் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ரயில்வே நிலையமா பார்க்கப்படுகின்றது. இந்த ரயில் நிலையம் தான் அதிகப்படியான ரயில்களும் இயக்கப்படுகிறது. அதிகப்படியான நடைமேடைகளும் நாம சொல்லக்கூடிய இந்த ரயில்வே நிலையத்துல தான் இருக்கு. அந்த ரயில்வே நிலையம் எங்க இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். இந்த உலகத்தின் மிகப்பெரிய ரயில்வே நிலையம் அமெரிக்காவில தான் இருக்கு. நியூயார்க்ல இருக்கக்கூடிய கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ரயில்வே நிலையமா பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு ஏக்கர் அளவு பரப்பளவு கொண்ட ஒரு ரயில்வே நிலையமா பார்க்கப்படுது. ரயில்வே நிலையம் மட்டுமே நாற்பத்தி நாலு ஏக்கர் பரப்பளவு. இதுல நாற்பத்தி நாலு நடைமேடைகளை கொண்ட ரயில் நிலையமாகவும் இருக்கு. அதாவது அதிகப்படியான நடைமேடைகள், நடைமேடை ரயில்வே பிளாட்ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு பிளாட்ஃபார்ம்ல இருந்து நாற்பத்தி எட்டு பிளாட்ஃபார்ம் வரைக்கும் அந்த ரயில்வே நிலையத்துல இருக்கு. ஒரே டைம்ல நாற்பத்தி எட்டு ட்ரெயினோட வந்து அங்க நிற்க முடியும் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இந்த கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல் ரயில்வே நிலையம் பாத்தீங்கன்னா பார்க் அவென்யூல இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டாவது ஸ்ட்ரீட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரயில்வே நிலையம் அமைஞ்சிருக்கு. முக்கியமான விஷயம் இந்த ரயில்வே நிலையத்தோட கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு பாத்தீங்கன்னா இரண்டு ஸ்டெப், அதாவது ரெண்டு டபுள் அண்டர் கிரவுண்ட் ஸ்டெப்ஸ் லெவல்ல இந்த ரயில்வே நிலையத்தை அமைச்சிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நாற்பது பிளாட்ஃபார்ம் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு பிளாட்ஃபார்ம் இருக்கு. ஸோ இந்த நாற்பத்தி நான்கு பிளாட்ஃபார்மும் பாத்தீங்கன்னா இரண்டு அடுக்குகளாக கொண்ட அண்டர் கிரவுண்ட் பிளாட்ஃபார்ம் லெவல்ல இருக்கு. இதுதான் மிகவும் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ ட்ரெயின்ல டிராவல் பண்றதுன்னா உண்மையாவே எல்லாருக்குமே ஒரு பிடித்தமான விஷயம் தான். யாருக்குமே ட்ரெயின்ல டிராவல் பண்றது பிடிக்காத விஷயமா பார்க்கவே முடியாது. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த கிராண்ட் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிராவல் பண்றீங்க சொன்னா உண்மையாவே உலக பாரம்பரியத்தின் ஒரு சின்னமா இருக்கிற போல அந்த ரயில்வே நிலையத்தை வந்து கட்டமைச்சிருக்காங்க இந்த சென்ட்ரல் டெர்மினல்ல. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கலை நயத்தோட கலைநயமிக்க ஒரு பில்டிங்ஸ் வந்து நீங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அதிநவீன வசதிகளை கொண்ட ஒரு ரயில்வே நிலையமாகவும் இந்த ரயில்வே நிலையம் இருக்கு. இந்த கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல் ரயில்வே நிலையம் பாத்தீங்கன்னா இதோட முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரயில்வே நிலையம் உலக கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம்பெற்றிருக்குங்க. உலகத்தின் மிகப்பெரிய ரயில்வே நிலையம் அப்படின்ற ஒரு சாதனையை இந்த ரயில்வே நிலையம் வந்து பண்ணியிருக்கு. கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல் ரயில்வே நிலையம். இந்த நிலையம் தான் உலக கின்னஸ் சாதனை புத்தகம் இடம்பெற்றிருக்கு. அதிகப்படியான நடைமேடைகளை கொண்ட ரயில் நிலையமாகவும் பார்க்கப்படுகின்றது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ரெண்டு ஸ்டெப்பா நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, ரெண்டு அண்டர் கிரவுண்ட் ஸ்டெப்ஸ்ல இருக்கு. இதுல நான் மொதல் ஸ்டெப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு வழித்தடங்களை வந்து கொண்டு வந்திருக்கு. ரெண்டாவது ஸ்டெப்ஸ்ல பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு தடங்களை வந்து கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரே டைம்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு ட்ரெயின் வந்து போகுதுன்னா அறுநூத்தி அறுபது ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு நாளைக்கு இயக்கப்படுறதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இதுல பயணிக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த கிராண்ட் சென்ட்ரல் ரயில்வே நிலையத்தோட முக்கியமான சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ட்ரெயின்ல டிராவல் பண்றதுக்காக ஜனாதிபதி கூட பாத்தீங்கன்னா ரகசிய அறை மூலயமா வந்து இதுல டிராவல் பண்ண முடியும் அப்படின்ற நிறைய எக்கச்சக்கமான வழிகள் வந்து இவங்க வச்சிருக்காங்க. அதை ரகசியமா ஒரு ஹோட்டல் வழியா வந்து இறங்கி அவரு அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ண முடியும். அதாவது மக்களுக்கு யாருக்கும் தெரியாமலே அந்த ட்ரெயின்ல ஜனாதிபதி கூட டிராவல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கட்டமைப்பு கொண்டதுதான் அந்த கிராண்ட் சென்ட்ரல் ரயில்வே நிலையம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ரயில்வே நிலையம் இந்த கிராண்ட் சென்ட்ரல் ரயில்வே நிலையம் தான். இது முக்கியமான சிறப்பம்சம் என்ன கேட்டீங்கன்னா இதோட கட்டமைப்பு. ஸோ ஒரே டைம்ல இந்த ரெண்டு ஸ்டெப் லெவல்ல இவங்க வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டெப் லெவல்ல வச்சிருக்கக்கூடிய இந்த ரயில்வே நிலையம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதிநவீன வசதிகளோட இது வரைக்கும் ஒரே ஒரு சின்ன பிரச்சனை கூட, சின்ன ப்ராப்ளம்ஸ் கூட அங்க வந்ததில்லை சொல்றாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து அவங்க கிட்ட அந்த அளவுக்கு பயன்படுத்தி வச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரே ஒரு இன்சிடென்ட் கூட இந்த கிராண்ட் டெர்மினல் ரயில்வே நிலையத்துல ஏற்படல அப்படின்ற விஷயம் தான் இதுக்கான சிறப்பம்சமான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. சோ நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலே மிகப்பெரிய ரயில்வே நிலையம் எதுன்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த கிராண்ட் சென்ட்ரல் ரயில்வே நிலையம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ரயில்வே நிலையம் தான் உலகத்தின் மிகப்பெரிய ரயில்வே நிலையம் அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அளவு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.